வணக்கம், நான் உங்கள் மௌசி கிச்சன். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கோஸ் உருளைக்கிழங்கு பருப்பு குருமா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கால் கிலோ கோஸ், ஒரு வெங்காயம், கருவேப்பிலை, கல்பாசி, ஒரு ஸ்பூன் சோம்பு, மிளகாத்தூள், தேங்காய், கிரா ரெண்டு கிராம்பு, தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, நூற்றம்பது பருப்பு, அஞ்சு பல்லு பூண்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வேக வச்சது ரெண்டு உருளைக்கிழங்கு, ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், சோம்பு கொஞ்சம், கல்பாசி எல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வணக்கிடணும். வெங்காயம் கருவேப்பிலை போடணும். ஒரு வெங்காயம், ரெண்டு பேரும் கருவேப்பிலை. அடுத்தது கோஸ் போடணும். கோஸ் அஞ்சு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு தேங்காய் ஊற்றிடணும். தேங்காய் தேங்காய் ஊற்றிட்டு மிளகாத்தூள் போடணும். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். தேங்காய் ஊற்றியாச்சு. அஞ்சு நிமிஷம் நல்லா கோஸ் நல்லா வேகணும். கோஸ் நல்லா வெந்துருச்சு. வேக வச்ச உருளைக்கிழங்க போடுறேன். போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கிடணும். வணக்கிட்டு பருப்பு பருப்பு வேக வச்ச பருப்பை ஊற்றிடணும். குழம்புக்கு தகுந்த உப்பு போட்டுக்கணும். கிண்டி நல்லா கொதி வந்ததும் நல்லா வெ வெந்ததுக்கப்புறம் இறக்கிற வேண்டியதுதான். சோம்பு, கிராம்பு, தேங்காய் ஊற்றிருக்கேன். அந்த வாசம் போகிற வரலையும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கோஸ் நல்லா வெந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கருவேப்பிலை தழை போட்டு இறக்க போகிறேன். இது சப்பாத்திக்கு, தோசை, இட்லி, சாப்பாட்டுக்கு இது காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.